ஹலோ எவ்ரிவன், ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபம் இந்த வருஷம் என்ன தேதியில் வருது, அன்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எந்த டைமில் வீட்டில் விளக்கு போடலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து விளக்கு போடுறது ரொம்ப நல்லது. நமக்கு எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்கணும், செல்வம் கிடைக்கணும், வீட்டில் நிம்மதி இருக்கணும் அப்படின்னா நம்ம கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து விளக்கு போடலாம். ஒரு விளக்கு வந்து நம்ம எரியும் பொழுது நல்லெண்ணெயிலிருந்து நெய்யிலிருந்து ஏற்படக்கூடிய ஒளிஜுவாலை நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற தீய அதிர்வலைகளை தகர்த்தி நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். அப்போ நம்மளோட மைண்ட்லேருந்து எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கு ரொம்ப உகந்த மாதமாக கருதப்படுறது வந்து இந்த கார்த்திகை மாதம் தான். அந்த மாதத்தில் வந்து நம்ம முதல் நாளிலிருந்து தொடர்ந்து வந்து 30 நாட்களுமே போடலாம். இப்படி நம்ம டெய்லியுமே விளக்கு போட முடியாதவங்க முக்கியமாக ஒரு 3 நாட்களில் வந்து விளக்கு போடலாம். அது வந்து கார்த்திகை தீபம், பரணி தீபம் அந்த நாளில் போடலாம். முதல் நாள் ஏற்றக்கூடியது பரணி தீபம், இரண்டாவது நாள் ஏற்றக்கூடியது கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் ஏற்றக்கூடியது பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் பரணி தீபம், பிரதோஷம், கார்த்திகை நட்சத்திரம் இதெல்லாம் வந்து ஒரே நாளில் வருது. 13/12/2024 டிசம்பர் 13ஆம் தேதி தான் வருதுங்க. அன்னைக்கு தான் வந்து பரணி தீபம். அன்னைக்கு தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த ஒளிஜுவாலை விளக்கு எரியக்கூடிய நம்ம அர்த்தநாரீஸ்வரர் வந்து நமக்கு காட்சி தரக்கூடியது வந்து ஒளியாக காட்சி தரக்கூடியது வந்து அந்த நாளில் தான். பரணி தீபம் அன்னைக்கு தான் நம்ம வந்து வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நாளையில் அந்த 3 நாட்கள் மட்டுமே, 30 நாட்களும் விளக்கு போட முடியாதவங்க அந்த 3 நாட்கள் வந்து விளக்கு போட்டுக்கலாம். கார்த்திகை தீபம் அந்த நாளில் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டால், ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் போல தான் காலையில் எழுந்ததுமே குளிச்சுட்டு நம்ம சிவன், அதுக்கப்புறம் வந்து முருகர், இது எல்லாமே மனசில் நினச்சி நல்லா வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். கும்பிட்டதுக்கப்புறமா சிம்பிளாக பால் பழம் மட்டும் அந்த டே ஃபுல்லாக எடுத்துக்கலாம். சாயந்தரமாக நம்ம விளக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபுட் எடுத்துக்கலாம். சிம்பிளாக பால் பழம் மட்டுமே அன்றைக்கி ஃபுல்லாக எடுத்துக்கலாம். சிலர்லாம் வந்து மௌன விரதம் இருப்பாங்க. மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் எழுந்ததுமே அப்போ எழுந்ததுலேருந்தே பேசாமல் இருக்கணும். ஃபுல்லாக வந்து பேசாமல் இருந்துட்டு சாயந்தரமாக நம்ம விளக்கு எரியும் பொழுது திருவண்ணாமலையில் வந்து நம்ம டிவிலேயே பார்த்துக்கலாம். அங்கே போக முடியாதவங்க அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம சாமி நாமத்தை சொல்லி நம்ம மௌன விரதத்தை வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். காலையிலேருந்து சிம்பிளாக விரதம் விட்டுட்டு கரெக்டாக 6 மணிக்கு முன்னாடி இருந்து நம்ம வந்து திருவண்ணாமலை போக முடியாதவங்க டிவி போட்டுட்டு உட்காந்துடலாம். நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்கள்லேயும் இந்த வழிபாடு நடக்கும். இருந்தாலும் வந்து அங்கே எங்கேயுமே போக முடியல அப்படின்னா நம்ம டிவியை கரெக்டாக 5:30 5 மணிக்கெலாம் ஆன் பண்ணி வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா 6 மணிக்கு நம்ம அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி நடக்கும். திருவண்ணாமலையில் நம்ம அண்ணாமலையார் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும், அதுவும் சில நிமிடங்கள் மட்டுமே காட்சி தரக்கூடிய அர்த்தநாதீஸ்வர சொரூபியாக நமக்கு வந்து அழகாக அற்புதமாக காட்சி தருவார். ஒளியாக நமக்கு தெரிவார். அந்த ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே பொறுமையாக அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விளக்கெல்லாம் போடலாம் வீட்டில். இதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு போட்டால் போதும். 6 மணிக்கு கரெக்டாக இந்த நிகழ்ச்சி நடக்கும், இந்த வழிபாடு நடக்கும். அதை முடிச்சுட்டு நம்ம வீட்டில் வந்து விளக்கு போட்டுக்கலாம். எத்தனை விளக்கு போடணும் அப்படின்னா 27 விளக்கு வந்து மினிமமாக நம்ம போட்டுக்கலாம். நிறைய வீடு ஃபுல்லாக வச்சாலுமே சூப்பராக இருக்கும். நம்ம 27 விளக்கு போட்டுட்டு விளக்குக்கெல்லாம் முன்னாடியே வந்து வெல் ப்ரிப்பேர்டாக நம்ம வந்து சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கலாம். சிவபெருமானுக்கும் சரி முருகருக்கும் சரி நம்ம பூவெல்லாம் போட்டு வழிபாடு பண்ணிக்கலாம். அன்றைக்கி முருகருக்குமே உகந்த நாள், கார்த்திகை நட்சத்திரம் வருது இல்லையா? ஸோ முருக பக்தராக இருந்தீங்கனாலும் அது ஒரு அருமையான நாளாக இருக்கும். அன்றைக்கி பிரதோஷம் எல்லாமே சேர்ந்து வருது அந்த நாள். அதனால் காலையிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடியும் அப்படிங்கிறவங்க விரதம் இருந்துட்டு சாயந்தரமாக 6 மணிக்கு மேலே விளக்கெல்லாம் நம்ம ஆல்ரெடி அழகாக மொதல் நாளே வந்து தொடச்சி தண்ணியில் போட்டு எடுத்து வைக்கணும் அப்படின்னா எடுத்து வாஷ் பண்ணி குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாமே ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாமியோட அந்த அர்த்தநாதீஸ்வரர் சொரூபியாக காட்சி தரக்கூடியதை பார்த்துட்டு வீட்டில் வந்து விளக்கு போட ஆரம்பிக்கலாம். அந்த காட்சி நமக்கு பார்க்குறப்போ அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லது. மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கடைசியாக இந்த நாமத்தை அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற நாமத்தை சொல்லி நம்ம மௌன விரதத்தை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பேசிக்காக அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு பரணி தீபம் அன்னைக்கு நம்ம வந்து விளக்கேற்று முறை. சிம்பிளாக நம்ம நிறைய நிறைய எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டு எல்லா நாட்களையும் போல் கடவுளை நினச்சி வழிபட்டு இந்த விரதத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே போதும், நினச்சது எல்லாமே நடக்கும். நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.